அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகாசக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவி ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள், ஏதாவது சண்டை சச்சரவுகள், இதனால் பிரிந்து சென்ற கணவன் மனைவியை நம்மை தேடி வரவழைக்கக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த அற்புதமான முறையை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையிலேயே இதை நீங்களே செய்யலாம். இதற்குண்டான மந்திரம், எந்திரம் எல்லாமே ரொம்ப எளிமையானது. சரிங்களா? மந்திரம் உரு கொடுக்கக்கூடிய அளவுகள் கூட ரொம்பவே குறைவான முறையில் உரு கொடுத்தீங்க அப்படின்னாலே போதுமானது. 100% சிறப்பாக வேலை செய்யும். அனுபவத்தில் பலருக்கும் சீக்கிரத்தில் பலன் கொடுத்த ஒரு முறை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மந்திரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இதற்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய இயந்திரம் எப்படி வரையணும் அப்படின்னா, கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6க்கு 6 செப்பு தகடு ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கி முதல்ல அந்த தகடை வந்து சுத்தம் பண்ணிக்கிங்க. ஏன்னா எந்திரம் எழுதின பிறகு சுத்தம் பண்ணுறதை விட முதல்ல அந்த தகடை சுத்தம் பண்ணுறது சிறப்பு. தகட்டில் இருக்கக்கூடிய 1-2 கருப்பு புள்ளிகள், கரைகள் இதெல்லாம் போகிற மாதிரி எலுமிச்சம்பழத்தில் அந்த தகடை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டு, அதன் பிறகு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த எந்திரத்தை எழுதுறது ரொம்ப சிறப்பு. இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை ஒரு முறைக்கு இருமுறை வந்து நீங்கள் முதல்ல ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் வரைஞ்சி பார்த்துக்குங்க. பிழை இல்லாமல் உங்களால் வரைய முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அதன் பிறகு நீங்கள் இந்த தகட்டில் வரையுங்க. எந்திரத்தை இந்த செம்பு தகட்டில் நீங்கள் வரைந்து முடித்த பிறகு அந்த எந்திரத்திற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப நிவர்த்தியும் பிராணபிரதிஷ்டையும் கட்டாயமாக செய்யணும். இது வந்து நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுடைய முந்தைய பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி சாப நிவர்த்தியும் பிராணபிரதிஷ்டையும் செய்த பிறகு இந்த எந்திரத்திற்கு பால், பன்னீர், தேன், இளநீர், மஞ்சள் நீர், திருமஞ்சன பொடி, பஞ்சகவ்யம் இந்த மாதிரி முதலிய பொருட்களால் அபிஷேகம் செய்து முடித்த பிறகு வாசனை திரவியங்களாலையும் அபிஷேகம் பண்ணணும். பன்னீரில் வந்து ஒரு 2-3 ட்ராப் அத்தர் கலந்து அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து சீக்கிரத்தில் உங்களுக்கு பலன் தர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அபிஷேகம் செய்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த எந்திரத்தில் ஈரமில்லாமல் தொடச்சி எடுத்துட்டு எந்திரத்திற்கு சர்வதேவதா வசியமை தடவணும். எந்திரத்திற்கு வந்து சர்வதேவதா வசியமை தடவனால் மட்டும்தான் உங்களுக்கு உடனடியாக வேலை செய்யும். சர்வதேவதா வசியமை வேணும் அப்படிங்கிறவங்க நம்மகிட்டயே வாங்கிக்கலாம். சர்வதேவதா வசியமை எப்படி செய்கிறது அப்படிங்கிற பதிவுகளும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இந்த சர்வதேவதா வசியமை தடவி இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 216 முறை ஜபிச்சிங்க அப்படின்னா போதுமானது. சரிங்களா? காலையில் 108, மாலையில் 108, இந்த மாதிரி வந்து 216 முறை ஜபித்தீங்க அப்படின்னா போதுமானது. எத்தனை நாளைக்குங்க ஜபிக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, குறைந்தது ஒரு 12 நாள் நீங்கள் ஜபித்தீங்க அப்படின்னா போதுமானது. சரிங்களா? குறைந்தது ஒரு 12 நாள். அதிகபட்சமாக உங்களால் 48 நாள் ஜபிக்க முடிந்தாலும் ஜபிக்கலாம். நீங்கள் அதிகப்படியாக மந்திரம் சொல்ல சொல்ல உங்களுக்கு விரைவிலேயே சித்தியாகும். இதற்கு படையல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பால் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வைக்க முடிந்தால் ஒரு சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லை என்னால் முடியாதுங்க அப்படின்னா ஒரு இனிப்பு வகை ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் ஜபிக்கலாம். மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஊதுபத்தி, கற்பூரம், தூபதீப ஆராதனையோட மல்லிகை பூவில் உருவேற்ற ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னா 100% சிறப்பாக வேலை செய்யும். அனுபவத்தில் நிறைய பேருக்கு நம்ம கொடுத்து பலன் கொடுத்த ஒரு முறையை தான் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சித்தாந்த தேவரீர் வசீகரி வாவா, நான் நினைத்த இன்னாரை, இன்னாரை அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் பேர் சேர்த்திக்கிங்க. இக்கணத்தில் அவன் அல்லது அவள் அப்படி சேர்த்திக்கணும். இக்கணத்திலே அவன் அல்லது அவள் அப்படிங்கிற மாதிரி சேர்த்திட்டு முன் சென்று கல்லானதை மையக்கு தீயக்கு சீக்கிரம் சீக்கிரம் கூட்டி வா, உன்னையும் என்னையும் படைத்த பரமேஸ்வரன் ஆணை சீக்கிரம் கூட்டிவா கூட்டிவா, மசி நசி ஐயும் கிளியும் சவ்வும் ஓம் ரீயும் சுவாக. இதில் வந்து இன்னாரை அப்படிங்கிற இடத்துல பேர் சேர்த்திக்கிங்க. இக்கணத்திலேக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவன் அல்லது அவள். கணவனை வரவழைக்கணும் அப்படின்னா அவன் முன் சென்று அப்படிங்கிறத படிக்கணும். மனைவியை வரவழைக்கணும் அப்படின்னா அவள் முன் சென்று அப்படின்னு படிக்கணும். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு காலையில் 108, மாலையில் 108 ஒரு வீதம் 12 நாள் ஜெபித்தீங்க அப்படின்னா போதுமானது. 100% சிறப்பாக வேலை செய்யும். என்னால் இந்த மாதிரி வந்து மந்திரம் ஜெபிக்க முடியாதுங்க அப்படிங்கிறவங்க வசிய பூஜை செய்து பலன் பெறலாம். வசிய பூஜை வந்து நம்ம ஏற்கனவே பல அன்பர்களுக்கு செய்து கொடுத்து அவங்க நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதில் வந்து வசிய பூஜை நம்ம எப்படி செய்வோம், அதற்கு என்னென்ன பொருட்கள் உங்களுக்கு கொடுப்போம், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ பதிவில் காமிச்சிருக்கோம் பாருங்கள். இதில் இருக்கிற மாதிரி சில பொருட்கள் உங்களுக்கு கைக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய தாயத்தை அப்படிங்கிறத நீங்கள் உடன் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு மஞ்சள், சிவப்பு இந்த மாதிரி நூல் சுற்றி இயந்திரங்கள் வந்து உங்களுக்கு கொடுப்போம். மஞ்சள், சிவப்பு, பச்சை இந்த மாதிரி அவங்க அவங்க பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி உள்ள மூலிகைகள் வைத்து அந்த மந்திரங்களை ஜெபித்து உங்களுக்கு கொடுப்போம். அடையாளத்திற்காக தான் அந்த கலர் நூல் சுற்றி இருக்கும். இது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பொருட்கள் வாங்கும் பொழுது சொல்லுவோம். இது வந்து அவங்க கிட்ட கொண்டு போய் என்னால் கொடுக்க முடியாதுங்க, இல்லை அவங்களுக்கு எதுவும் என்னால் தடவ முடியாது, அவங்க சாப்பிட கொடுக்க முடியாது, அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் கையில் வைத்திருந்தால் போதுமானது. எப்பேற்பட்ட கல் நெஞ்சம் கொண்டவரையும் உங்களை தேடி வரவழைக்கக்கூடிய சக்தி இந்த எந்திரங்களுக்கு இருக்குது. நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்னா மை இருக்குது. இந்த மை வந்து நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு வர மாதிரி தான் இருக்கும். நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மை நீங்கள் நெத்தியில் வச்சிங்கன்னா போதுமானது. அதுக்கு உண்டான மூல மந்திரம் உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த மூல மந்திரத்தில் பேர் சேர்த்தி இன்னார் என்னை தேடி வரணுங்கிற மாதிரி அதில் இருக்கும். அந்த மையை வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா போதுமானது. நேரில் போய் பார்க்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஃபோட்டோவில் ஜஸ்ட்டு ஃபோட்டோவில் மட்டும் அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா போதுமானது. ஃபோட்டோவில் பார்த்து அவங்க உருவத்தை மனசில் நினச்சி நீங்கள் அந்த மையை வச்சிங்கனாலே எங்கிருந்தாலும் உங்களை தேடி வர வைக்க முடியும். 15 நாளில் 100% பலன் தரக்கூடிய ஒரு முறை இந்த வசிய பூஜை அப்படிங்கிறது.
என்னால் இந்த மாதிரி பூஜை முறைகளை செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இந்த வசிய பூஜையில் நீங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சர்வதேவத வசியமை வேணும்னாலும் சரி, இல்லை வசிய பூஜை ஏவல் பூஜை செய்யணும் அப்படின்னாலும் சரி, நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.